கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்திற்காக சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு இருபத்தி நான்கு. நம்முடைய சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. இன்று நாம் பாரத நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். லட்சக்கணக்கான உயிர் தியாகங்கள், வார்த்தையில் விவரிக்க இயலாத இழப்புகளை எதிர்கொண்டு பல ஆண்டு கால போராட்டங்களுக்கு பிறகு கொடுங்கோல் ஆங்கிலேய ஆட்சியின் சங்கிலியை உடைத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி நம் பாரத தேசத்திற்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்த நாள் வெறும் சுதந்திர போராட்டத்தின் வரலாற்றை பற்றியது மட்டுமல்ல, நாட்டிற்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க தேச தலைவர்களிடமிருந்து வலிமையும் ஒற்றுமையையும் நினைவு கூறும் நாளாகும். தேசத்தின் விடுதலைக்காக அயராது போராடிய லட்சக்கணக்கான மக்களின் தியாகத்தை போற்றி புகழ வேண்டும். வளமான இந்தியாவை உருவாக்க நம்முடைய தலைவர்கள் வகுத்த வழி மற்றும் தொலைநோக்கு பார்வை கோடிக்கணக்கான மக்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்டது. பொறுப்புள்ள குடிமகனாக நம் நாட்டை முன்னேற்ற பாதையிலும் வல்லரசு நாடாக மாற்றுவதிலும் போதுமான பங்களிப்பை உறுதி செய்து பணியாற்ற வேண்டியது நம் நாட்டிற்கு நாம் செய்யும் தலையாய கடமையாகும். இந்த அற்புதமான நாளில் ஆங்கிலேய அடிமைத்தனத்திலிருந்து இந்தியர்களாகிய நம்மை மீட்ட தேவாதி தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிக்க வேண்டும். அவர் நமக்கு பெற்றுத்தந்த இந்த சுதந்திரம் மகா மேன்மையானது. ஆதலால் அவரின் அளவில்லா கிருபையை எண்ணி துதிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆங்கிலேயரின் கையிலிருந்து விடுதலை அடைந்த நாம் பிசாசின் கொடுஞ்சிறையிலிருந்தும் விடுதலையாவது மிகவும் அவசியமாயிருக்கிறது. அதற்கு நாம் செய்ய வேண்டியது விடுதலை நாயகனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் நடந்தால் நித்திய இரட்சிப்பை பெற்றுக்கொள்ளலாம். இந்த நித்திய இரட்சிப்பினால் நித்திய நித்திய காலமாய் தேவனோடு வாழலாம். எனவே இன்றே இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளுவோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.